ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from DHOOLKAPPU KITCHEN. இன்னைக்கு ரெசிபி திருவாதிரை களி. திருவாதிரை வந்து இந்த வாட்டி போகி அன்னைக்கு வருது. கண்டிப்பா இந்த வாட்டி இந்த களியை பண்ணி பாருங்க. களிக்கு தேவையான சாமான்கள். இன்னைக்கு இந்த கிண்ணத்தால தான் மெஷர்மெண்ட். பச்சரிசி ஒரு கிண்ணம், ஒரு கிண்ணங்கிறது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல், அரை கப்பு பச்சரிசி எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லா இருக்கும். தேங்காய் மூணு டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் அண்ட் ஜாதிக்காய் எல்லாம் பொடி பண்ணி ஒரு டீஸ்பூன், பாசிப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், வெல்லம் ஒன்றரை கிண்ணம். எந்த கிண்ணத்தால் பச்சரிசி எடுத்துட்டேலோ அதே கிண்ணத்தால் ஒன்றரை கிண்ணம் வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு, நெய் ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன். இவ்வளோ தான் தேவையான சாமான்கள். இப்போ அரிசியும் பாசிப்பருப்பையும் வறுத்துப்போம். திருவாதிரை களி ஆரம்பம். பாசிப்பருப்பு பாசிப்பருப்பை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பை தனியாக வறுத்துக்கோங்க, அரிசியோடு வறுக்க வேண்டாம். நான் திருவாதிரை களிக்கு ஏழு தான் போட்டு ஒரு குழம்பு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தயவு செஞ்சு போய் பாருங்கள். செவந்தெடுத்து இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அரிசியை செவக்க வறுத்துக்க போகிறேன். இந்த வறுத்து உடச்சிக்கிறதெல்லாம் ரெண்டு நாள் முன்னாடியே பண்ணி வச்சுட்டுருக்கோம். திருவாதிரை அன்னைக்கு விடிய காத்தால இதெல்லாம் பண்ண முடியாது. அதே மாதிரி கருமாப்பொடியும் ரெண்டு மூணு நாள் முன்னாடியே பண்ணி வச்சுட்டுருங்கோ, அதுதான் ஈஸியாக இருக்கும்.
அரிசியை வறுக்க வறுக்க அரிசியோட சைஸு கொஞ்சம் பெருசாகும்.
புகை வருது.
புகை வர ஆரம்பிச்சுட்டுன்னா கிடுகிடுன்னு செவந்துடும். கேர்ஃபுல், தீச்சு விடாதீங்க.
போகிறோம். நல்லா செவந்துடுத்து. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். அதே பிளேட்டில் கொட்டிக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். அப்புறம் மிக்சியில் பொடி பண்ணிட்டு வருவோம். இப்போ வெல்லத்தை உடைய வச்சுக்க போகிறேன். எந்த கிண்ணத்தால் அரிசி எடுத்துனேனோ அதே கிண்ணத்தால் மூணு கிண்ணம் வாட்டர்.
ஒரு கிண்ணம் அரிசி, ஒன்றரை கிண்ணம் வெல்லம், மூணு கிண்ணம் தண்ணி. One is to one and half is to three.
வெல்லத்தை போட்டுக்கிறேன். வெல்லம் நல்லா கரையட்டும்.
இந்த ரேஷியோ முக்கியம். I repeat, one is to one and half is to three. இதில் சொதப்பிடாதீங்க.
நான் வந்து களியை குக்கருக்குள்ளே வைக்க போகிறேன். நீங்கள் வெங்கலப்பானை இருந்ததுன்னா வெங்கலப்பானையில் பண்ணுங்கோ, அது ஈஸிங்கிறா. பட் எனக்கு வந்து குக்கரில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
வெல்லத்தை கரைச்சின்றதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணுங்க. கண்டிப்பாக தூசி மண் எல்லாம் இருக்கும்.
வெல்லம் கரைஞ்சி கொடுத்து இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துன்னு வரேன்.
பாருங்க குப்பையை.
இதுலேயே இருந்தது.
அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக வடிகட்டிக்கோங்க, நெக்லெக்ட் பண்ணாதீங்க.
இந்த பக்கம் முந்திரி பருப்பை வறுத்துக்கிறேன்.
நீங்கள் எது வேணால் போட்டுக்கலாம், பாதாம், திராட்சை உங்கள் சாய்ஸ்.
நான் தேங்காய் பால் விட்டு களி பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். அந்த களியை பாருங்க. கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு இந்த வாட்டி களி பண்ணுங்க.
டூ ஆர் த்ரீ டீஸ்பூன்ஸ் நெய்.
முந்திரி பருப்பை போட்டுக்கிறேன். ஒரு பெரட்டு பெரட்டிக்கிறேன். தேங்காயும் ஒரு பெரட்டு பெரட்டிக்கிறேன். அவ்வளோதான். லேசாக பெரட்டிண்டா போகிறோம். கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அரிசியும் பயத்தம்பருப்பையும் பொடி பண்ணிட்டு வரேன். மிக்சியில் போட்டுக்கிறேன். ரவை மாதிரி உடச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம். ரவை மாதிரி பதத்துக்கு உடச்சிக்கோங்க. மிக்சியில் பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. கொர கொரன்னு இருக்கட்டும். ரொம்ப நைஸாக வேண்டாம், ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம். மீடியமாக ரவை மாதிரி உடச்சிக்கோங்க. இதை சலிக்கெல்லாம் வேண்டாம். இந்த வெள்ளை தண்ணி ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்கிறது. இப்போ இந்த பொடி பண்ணினதை இதில் போட்டுக்கிறேன். கட்டி இல்லாமல் கலரி விடுங்கோ. ஏலக்காய் பொடியை போட்டுக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பாதி தேங்காயை போட்டுன்ட்டேன். பாக்கி பாதி தேங்காய் முந்திரி பருப்பை கடைசியில் டாப்பிங்கில் போட்டுக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன்.
Cooker ready. இதை தூக்கி குக்கரில் வச்சுருவோம், அவ்வளோதான்.
ரெண்டு விசில், அவ்வளோதான். இது மேலே நீங்கள் சாதம் வேணாலும் வச்சுக்கலாம். அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு விசில், அவ்வளோதான். Gas medium.
ரெண்டு விசில் வந்துடுத்து. குக்கரை ஆஃப் பண்ணிட்டோம்.
விசில் சத்தம் அடங்கிடுத்து, இப்போ ஆறி எடுத்து இப்போ திறந்து பார்க்குறேன். சூப்பராக வந்திருக்கு. இப்போ கலரி காமிக்கிறேன். பா, எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க.
சும்மா கேசரி மாதிரி வந்திருக்கு பாருங்க.
Thiruvathirai Kali ready from Dhoolkappu kitchen. எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ஈஸியாக பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் பண்ணேன்னாக்க, நான் சொன்ன அந்த மெஷர்மெண்ட்டுக்கு பண்ணேன்னாக்க சூப்பராக இருக்கும். அப்படியே ஆற ஆற இன்னும் உதிரியாயிடும். மேலே டாப்பிங் போட்டுக்கிறேன். தேங்காய் அண்ட் முந்திரி பருப்பு.
Thiruvathirai Kali ready from DHOOLKAPPU kitchen. கண்டிப்பாக இந்த திருவாதிரைக்கு பண்ணி பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.